எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ், சாப்பிட்டுட்டு எல்லாரையும் இங்கே கொஞ்சம் டைம் எடுத்ததில் பொறுமையாக இருந்ததுக்கு முதல் நன்றி. ஆஹ், பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எல்லாரும் எல்லாம் நம்ம ஃபேமிலி. முருகதாஸ் சார் சொன்ன மாதிரி ஆஹ், உங்களை ஆரம்ப காலத்துலேருந்து இங்கே எல்லா முகமும் நமக்கு பரிச்சயமான முகம். ஆஹ், எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட். அது மட்டும் இல்லை, எப்போவுமே என்னை ஊக்க வச்சிட்ருக்க ஒருத்தங்கன்னா அது ப்ரெஸ் தான். So thank you so much. இங்கே மேடையில் வந்திருக்கும் அனைத்து இயக்குனர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். It was a lovely speech, Balaji. Really ஒரு சிரிக்க வச்சிட்டார் எல்லாரையும். அண்ட் கிறிஸ் சார் ஏதோ நிறைய பேசுவாருன்னு நானும் நினச்சேன். வந்துட்டு என்ன சார் டக்குன்னு? ஸோ I think படம் பேசும் அப்படின்னு தான் அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கணும். I think இது ஒரு ஒன்று ஒன்னே கால் வருஷத்தோட உழைப்பு ரெட்டத்தலை. ரியலி ஹாப்பி. இந்த ஒரு டீமோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணங்கானுக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு வேரிட் ஸ்கிரிப்ட் வேறு மாதிரியான ஒன்று ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் திரு சார் இந்த கதையை எடுத்துகிட்டு வந்தார். ரெட்டத்தலை கதையை கேட்ட உடனே எனக்கு பயங்கர என்கேஜிங்காக இருந்தது. அண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஒரு தியேட்ரிக்கல் ஃபிலிம், ஏன்னா இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். தியேட்டர்ஸ்க்கு ஆடியன்ஸ் வராங்க, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற மாதிரியான ஒரு கதையாக எனக்கு இருந்தது. அண்ட் இமீடியட்டாக we started, and thanks to Bobby Balachander, எங்களோட தயாரிப்பாளர். எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு பேஷனட் ப்ரொடியூசர்ஸ் இப்போ நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது பா பாபி சார் அந்த ஒரு ரகத்தை சேர்ந்தவர் தான். Is very passionate about cinema. So இது வந்து உருவானத்துக்கு காரணம் one of the reason Manoj Benu Anna is not here right now, but thanks to him. So எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஆரம்பித்தோம் அண்ட் பாசிட்டிவாக எண்ட் பண்ணோம். இன்றைக்கி ட்ரெய்லர் லான்ச் வரைக்கும் வந்து கிறிஸ்மஸ் டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட் படம் ரிலீஸ்ன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Antony sir is one of my favourite editor. ஏன்னா எனக்கு ஆடியன்ஸ்கிட்ட போய் அந்த ஒரு ஷாட்டு ஞாபகம் இருக்குன்னா அது வந்து என்ன இருந்தாலும் அந்த ரன்னிங் ஷாட் அவர் எடிட் பண்ண விதம். And thank you Antony sir, because நான் நிறைய நாள் ஆண்டனி சார் அப்போது கௌதம் சார்லாம் எடிட் பண்ணும்போது நான் அங்கே போவேன். ஜென்ரலாக போய் நான் குக் பண்ணிட்டு போவேன், அங்கே அவங்க சாப்பிடுவாங்க, அப்புறம் அவர் குக் பண்ணுவார். பட் அவர் பயங்கர பெக்யூலராக இருக்கும். இவர் சொன்ன மாதிரி தான் பயங்கர டக்கு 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 டக்குன்னு தட்டுவார். அது எப்படி அந்த எடிட்டை திருப்பி மாத்துறாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவ்வளோ ஸ்பீடு. பட் எல்லாத்துக்கும் அந்த ப்ரெஷரை எடுத்துக்கவே மாட்டார். பட் அப்படியே வெளியில் வருவார், ஒரு காஃபி குடிப்பார். திடீர்னு பார்த்தா ரொம்ப க்ரூஷியலான டைமு. ரத்னம் சார்லாம் வெளியில் உட்காந்துருக்காரு. தட் அப்போ போயிருந்தேன் because we had to release, அந்த காப்பி போகணும். ஸோ லாஸ்ட் எடிட்டு, ஸோ எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் திடீர்னு வெளியில் வந்தார். போயிட்டு பாத்ரூம்குள்ளே போனார். சரி, பரபரப்பாக இருக்கணும், டென் மினிட்ஸ் ஆளை காணோம். திருப்பி வராரு, முடியை மொட்டை அடிச்சுட்டு வெளில வராரு. ஃபுல்லாக ஷேவ் பண்ணிட்டு முடியை எடுத்துகிட்டு வெளில வராரு. ஸோ அந்த மாதிரி ஹீஸ் கேட்டால், இல்லை பிரதர், ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக இருந்துச்சு, ஹெவியாக இருந்தது, அதனால் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாரு. So like that he is and it is wonderful working. இந்த படத்துலையும் அவரோட எடிட் பேட்டர்ன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. I'm because that is a அந்த ஸ்பீடுக்கு வந்து அவர் எடிட் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த படம் பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அடுத்து என்ன அடுத்து என்னன்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆஹ் எல்லாரும் மேக்கிங்கை பற்றி சொன்னீங்க. Camera work Tiju, wonderful working with him. ஒரு யங்ஸ்டர், பட் அவ்வளோ அழகாக ஒவ்வொரு ஆஹ் காட்சியும் என்ன தேவையோ அதை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஆடியன்ஸுக்கு வந்து வேறு மாதிரியான ஒரு கலரில் கொடுக்கணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Thank you Tiju. And Thirukumar sir, நான் சொன்ன மாதிரி இஸ் இந்த கேரக்டர் ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மல்பே உபேந்திரா, ஒன்று காளி. இந்த ரெண்டு கேரக்டரும் it was wonderfully explained. திருசரன்ட்டு வந்து ரொம்ப அழகாக சார். ஏன்னா எனக்கு என்னென்னா, நம்ம வந்து தடம்புல பண்ணது வந்து ரொம்ப சட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். பட் இதில் வந்து ரெண்டு கேரக்டருமே வந்து வேறு வேறு ஒரு கேரக்டரைசேஷன் உள்ள ஒரு கேரக்டர்ஸ். ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக ஃபீட் பண்ணார். I think நீங்கள் படம் பார்க்கும் போது I was very excited and படம் பண்ணும் போதே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆக்டருக்கு ஒரு சேலஞ்சு எப்போதுமே தேவை. அது இந்த படத்தில் இருந்துச்சு. ஆக்ஷன் ஆஃப்கோர்ஸ் இருக்குது, பட் லவ்வை ஹேண்டில் பண்ண விதமும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு தைரியமாக இந்த கேரக்டரை எடுத்து பண்ண சித்திக்கு என்னுடைய ஆஹ், நன்றி. Because ரெகுலராக அவங்க சொன்ன மாதிரி ரெகுலராக இல்லாமல் இது வந்து ஒரு கொஞ்சம் ஹெவியாகவும் சில விஷயங்கள் இருக்கும். அண்ட் அந்த கேரக்டரை வந்து ரொம்ப போல்டாக எடுத்து பண்ணாங்க. So and she did a wonderful job. தமிழை வந்து அழகாக நைட்டே வந்து லைன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அடுத்த நாள் வந்து தமிழில் பேசுனதாக இருக்கட்டும், அவங்க ஒ- ஒவ்வொரு சீன்லேயும் அவங்க வந்து அவ்வளோ ஒரு டெடிகேட்டிவாக பண்ணதாக இருக்கட்டும். Thanks lot Siddhi, it was really nice. And மற்றபடி இந்த ப்ரொடக்ஷன் டீம், மணி அண்ணன் எல்லாரும் சொன்ன மாதிரி he took care of us. எல்லாரையும் அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாரு. ஆஹ் இப்போ இருக்கிற ப்ரொமோஷன்ஸ் வரைக்கும் அவர் எங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி. அண்ட் எங்களோட டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நெல்சன், ஆஹ் அவரோட டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. Because ஏன்னா வணங்கான் முடிச்சுட்டு போகும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி திருட்டு சொன்ன திருட்டு சொன்னேன், சார் நான் கொஞ்சம் அந்த கேரக்டருக்குள்ளே இருந்தாலும் இருப்பேன், வணங்கான் முடிச்சுன்னா நான் வெளியிலேயே வரல, ஸோ ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. But he was very watchful. Thanks Nelson. அது வந்து ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா வந்து சொல்லிடுவாப்புல. ஏன்னா நிறைய நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில், நைட் ஷாட்ஸும் இருக்குது. So we put in a lot of effort. Actions கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கோம். கிளைமேக்ஸ் ஆக்ஷன் அது அது கொஞ்சம் I think everyone will really enjoy it. And சாமோட மியூசிக், ஒர்க்ட் சாமோட முன்னாடியே ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்தில் எல்லாருக்கும் தெரியும் அவரோட ஆர்ஆர் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஒரு தனி சவுண்டிங் கொடுத்துருக்காரு. And I think it's a big strength for this film. And song Kannamma Kannamma, Dhanush பிரதருக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடலை வந்து அவர் பாடினதுக்கு. நான் சும்மா நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இட்லி கடையில் ஜஸ்ட் கொஞ்சம் போர்ஷன் வந்து தனுஷ் பிரதர்கிட்ட காமிச்சேன். ஒரு கட்டு ஒன்று காமிச்சேன். அது பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவருக்கு. அண்ட் ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆட்கள்லாம் வந்து சும்மா இல்லாமல் சாம் வந்து சார் இந்த பாட்டை அவர் பாடினா எப்படி இருக்கு? Generally I don't ask favours. நான் இல்லைப்பா நான் எப்படி கேட்குறது, இல்லை சார் நீங்கள் டியூனை போட்டு போட்டு காமிங்க, அவர் ஓகேன்னா பண்ணலாம் அப்படின்ட்டு. தென் டியூனை வந்து சும்மா ஜஸ்ட் போட்டு காமிச்சேன். அதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னென்னா, தனுஷ் பிரதரே பாடின மாதிரியே என்ன ஏஐயில் பண்ணி டியூன் அனுப்புகிறாப்புல. எப்பா டியூன் அனுப்ப சொன்னால் பாட்டே அவர் பாடின மாதிரியே காமிச்சு அவர்கிட்ட போட்டு காமிக்கணும்னா எப்படிடா போடுறது அப்படின்னு. இல்லை இல்லை போடுங்க சார். ஏன்னா அவரும் ஃபஸ்ட்டு புரியல, பட் கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் பயங்கரமாக ரசிக்க ஆரம்பித்தார். பிரதர் யார் பாடியிருக்கா அந்த பாட்டை அப்படின்னா, இல்லை பிரதர் நீங்கள் தான் ஏ இப்படி ஒரு இக்க ஒரு பயங்கர தர்ம சங்கட இதில் என்னை கொண்டு போய் விட்டாங்க. But immediately said yes I will do it. என்ன பிரதர் நான் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. Because he love the song and thanks to him இன்னைக்கு எல்லாருமே அந்த பாட பாடலை வந்து uh, எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. And all the other songs which is in the film. இந்த படம் வந்து ரெகுலர் ஃபிலிம் மாதிரி இல்லாமல் ஒரு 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 அவுட் ஆஃப் the பாக்ஸாக ஒரு விஷயங்கள் கிறிஸ் சார் பண்ணியிருக்காரு. அண்ட் எடிட்டிங்கும் அந்த மாதிரி இருக்கும். So I think it will give a different experience. We have all given our best. படமும் அழகான தருணத்தில் ரிலீஸ் ஆகுது கிறிஸ்மஸ் அன்னைக்கு டிசம்பர் இருபத்தஞ்சு. ஸோ எல்லாரும் குடும்பத்தோட இந்த படத்தை வந்து பாருங்கள். It won't disappoint y'all. எப்படி எப்படியும் உங்களை எல்லாருமே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் க்ளூடாக வச்சுருக்கோம் இந்த படம். Thank you so much press media எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். இந்த படத்தை நீங்கள் தான் எப்போதுமே ஒரு படம் வெற்றிக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் வந்து ஏன்னா இப்போ எல்லாருமே நிறைய அவுட் சைட் மெம்பர்ஸ் சொல்கிறத விட உங்களோட கருத்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் இந்த படத்துக்கு பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much. Love you all. And திருப்பி சீக்கிரமே நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். And thanks to the whole team. Did I miss out on anyone? And stunt master Bobby sir நான் சொல்லிட்டேன்.
ஸ்டண்ட் பிசி ஸ்டண்ட் மாஸ்டர், அவருக்கும் என்னுடைய நன்றி. வண்டர்ஃபுல்லாக கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. இதில் வந்து um, அந்த ரெண்டு கேரக்டருக்கான டிஃப்ரென்சியேஷன் ஸ்டண்ட்லேயுமே அதை நாங்கள் காமிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது. So we have done it. So we are all waiting உங்கள் ரெஸ்பான்ஸுக்காக. டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். Thank you so much. நன்றி.
ஆல்மோஸ்ட் இங்கே நிறைய முகங்கள் வந்து நிறைய பார்த்து உங்களோடயே அப்படியே வளர்ந்த மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒரு ஃபேமிலியை பார்க்குற மாதிரி இருக்குது. தேவராஜ் சார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் திருக்குமரன்ட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். திருக்குமரன் வந்து என்னுடைய அசிஸ்டண்ட் இருந்தவர். கஜினி படம் என்னோட ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் ஏழாம் அறிவு ஒர்க் பண்ணார். இன்னும் நிறைய படம் துப்பாக்கி ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணார். நிறைய படங்கள் எங்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. ரொம்ப நெருங்கிய என் மனசுக்கு பிடிச்ச அவர். அப்போ திருக்குமரனாக இருந்தார். இப்போது கிறிஸ் திருக்குமரன்ட்டு ஏதோ கிறிஸ்டோஃபர் அப்படின்ற லெவலில் இருந்தார். ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தின்னு நினைக்கிறேன். அதை அதை சுருக்கி அப்படி முன்னால் வச்சு ஒரு ஃபீல் கொடுத்துருக்காரு. ரொம்ப திறமையானவர். திடீர்னு இந்த டைட்டில் வந்து ரெட்டத்தலை வந்து நான் பண்ணணும்னு வச்சு ரொம்ப நாளாக என்னோடய ட்ரீமாக வச்சுருந்த ஒரு டைட்டில். அது திடீர்னு வந்து இவர் வந்து சார் அந்த டைட்டில் எனக்கு வேணும்னு கேட்டார். நான் கொடுத்துட்டேன். கொடுக்கலன்னா பிடிங்கிருப்பான், வேறு என்ன பண்ணுறது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச டைட்டில், கரெக்டான இடத்துல அது வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருக்குமரன் வந்து இந்த டைட்டில் யூஸ் பண்ணி ஒரு நல்ல படம். இன்றைக்கி ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மேக்கிங், அந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது ஸ்டன்னிங்காக இருந்தது. நல்ல பெரிய வெற்றி அடையும்னு ஒரு முழு நம்பிக்கை இந்த ட்ரெய்லர் நமக்கு கொடுக்குது. கூடிய சீக்கிரம் எனது ப்ரொடக்ஷனுக்கு வந்து நானாக ஒரு டைரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். மான்கரத்தில் ஒரு டைரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அப்போ கே திருக்குமரன் இருந்தார், இப்போ கிறிஸ் திருக்குமரன் கொஞ்சம் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் எனது நிறுவனம்க்கு வந்து எனது ப்ரொடக்ஷனுக்கும் அவர் ஒரு படம் பண்ணிக்கணும்னு சொல்லி இந்த ஸ்டேஜில் நான் கேட்டுக்கிறேன். ஒன்று வந்து மான்கராத்தே போய் நான் அந்த த்ரீ ஃபிலிம் டீல்னு ஒன்று போடுவாங்கல்ல ஹிந்தி படத்தில், வந்து மொத்தமாக அடிமை சாசனம் மாதிரி ஒன்று அப்பயோ வெளியே விட்டு தப்பாச்சு. ஸோ திருப்பி என்னுடைய கம்பெனியில் வந்து ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து Arun Vijay சார், Arun Vijay சார் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ரகசியத்தை சொல்லாமல் இருக்கார். அவர் அப்படியே இருக்கார், எந்த சேஞ்சுமே இல்லை. முகத்தில் வந்து அன்றைக்கி ஏதாவது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த படத்தில் ஏதாவது க்ளோஸ்அப்ஸ் விட்டு போச்சுன்னா ரீ ரிலீஸ்க்கு மறுபடியும் ரீஷூட் பண்ணி கூட ஜாயின் பண்ணலாம் போல் தெரியுது. அப்படியே இருக்கார். அந்த சீக்ரெட் என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் கற்றுக்குவோம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். ஆக்ஷன்லாம் பிரமாதமாக இருக்குது, சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து என்னை அறிந்தாலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்று இருந்தார். ஆஃப்டர் என்னை அறிந்தாலுக்கு பின்னால் அவரோட வளர்ச்சி வேறு மாதிரி இருக்குது. அவரோட ஸ்கிரிப்ட் சாய்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கடினமான உழ உழைப்பாளிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா என்கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ காமிச்சார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து ஜம்ப் பண்ணுறாரு. எப்போ போய் ஃப்ளை நம்ம கார்லேருந்து ஒழுங்காக இறங்கிறதுக்கே கஷ்டப்படுறோம். நம்ம ஒரு வந்து ஃப்ளைட்லேருந்து அதை போய் ப்ராக்டிஸ் பண்ணி வேற ஒரு கண்ட்ரியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி ரியலாக இப்போ அதை ரிலீஸ் பண்ணால் நம்மளாம் ஏஐன்னுவோம். அந்தளவுக்கு அது நம்ம பார்த்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தேன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கர் அவருக்கு வந்து சினிமாவில் இன்னும் நிறைய இடங்கள் காத்துட்ருக்கு. இன்னும் நிறைய வளரணுன்றது என்னோட மனப்பூர்வமான வேண்டுகோள், வாழ்த்துக்கள். நல்ல திறமைசாலி, அதேமாதிரி சின்சியர். இன்னைக்கு இது ரெண்டு காம்பினேஷன் அமையிறது வந்து கஷ்டம். அதனால வந்து Arun Vijay சார் வந்து இந்த படம் ஒரு பெரிய பிரேக்காகவும் இன்னும் அவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற ஒரு படமாகவும் இருக்குன்றதை நான் வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் ஹீரோயின் சித்திக் வந்து சித்திக் இல்லை ஓகே நல்லா பண்ணியிருந்தாங்க, அழகாக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க நடிச்சிருந்த அந்த படமும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது கௌதம் மேனன் சார் கூட படத்தில். இதுலேயும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அவங்களுக்கும் இந்த படம் ஒரு நல்ல படமாக அமையும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதுக்கடுத்து வந்து மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பிஜிஎம் கூட அந்த ட்ரைலருக்கு ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். ஆண்டனி சொல்லவே தேவையில்லை. ஆண்டனி வந்து கஜினி வந்து அந்த மாதிரி ஒரு நச்சுன்னு ஒரு எடிட்டில் லாக் பண்ணதுக்கு வந்து அவர் தான் முக்கியமான காரணம். இன்னும் சொல்லப்போனால் அந்த இன்னமும் ஞாபகம் இருக்குது, அந்த சுட்டுமிழி சுடுற சாங் வந்து ஒரு ஸ்லோ ஃபேஸில் இருக்கும். அன்னைக்கு வந்து அதை ஒரு எடிட் பண்ணி அதை ஒரு மேஜிக் பண்ணுவார் எப்பயுமே. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து நான் ஸ்லோவாக பண்ணணும்னு சில விஷயம்லாம் இருந்தது. ஸ்லோ ஒரு ஸ்லோ மூடில் ஒன்று நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு அவரே எடிட் பண்ணி, தலைவா வாங்க தலைவா பாருங்கள் அந்த எடிட் அப்படின்னாரு. பார்த்தா எல்லாமே ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் இருக்குது. என்னடா அது நம்ம ஸ்லோ மோஷனில் ஸ்லோ பில்டப்பில் நினச்சிருந்தோம், எல்லாம் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டாக எடுத்திருக்காருன்னு எனக்கு இமிடியேட்டாக அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கல. ஆனால் பக்கத்தில் இருந்த என்னோடய அசிஸ்டன்ஸுங்க எல்லாமே ஸோ சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ என்னோடய விஷனை வந்து வேறு மாதிரி கஜினி படத்தில் ஸோ பண்ணார். இன்னும் சொல்லப்போனால் ஹிந்திலேயும் வந்து அவர் தான் பண்ணார். ஹிந்தியில் வந்து இந்த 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 டெல்லிங் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி கொஞ்சம் ரீஎடிட்லாம் ஒரு டூ மந்த்ஸ் பண்ணோம். கடைசியாக டூ மந்த்ஸ் கழித்து கரெக்டாக ஆண்டனி சாரோட வெர்ஷன்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இமிடியேட்டாக அந்த வெர்ஷன் போனோம். ஸோ அந்தளவுக்கு வந்து எடிட்டிங்கில் ஒரு மூடும் நம்ம எடுத்ததையே வேறு மாதிரி நம்ம காட்டுற ஒரு ஒரு மெஜிஷியன்னு சொல்லலாம் ஆண்டனி சார்.
டிஓபி எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. சாங்ஸு, லிரிக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ திருக்குமரனுக்கு இந்த படம் ஒரு நல்ல படமாக, ஒரு வெற்றி படமாக அமையணும்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இந்த படத்தை நல்ல விதமாக ப்ரொமோட் பண்ணி ஒரு சின்ன ஒரு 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 படத்தை வந்து இவங்களோட வெற்றியை வந்து ஒரு பெரிய வெற்றியாக கொண்டு வரணும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Um, எல்லாருக்கும் வணக்கம். Special, special thanks to all the dignitaries who have come here today. It's an honor to share the share, uh, share the stage with all of you. Thank you so much from the bottom of my heart. Um, ரொம்ப நாள் ஆயிடுச்சு since the time that we have met அந்த கெப்பாசிட்டியில். அண்ட் இன்னைக்கு I want to be little honest with all of you. என்னோட முதல் படத்துக்கு அப்புறம் uh, நான் என்னோட ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டுவர்ட்ஸ் சினிமா ரொம்ப சீரியஸ் எடுத்துக்கல. உண்மையாக சொல்லணும்னு I think கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். டேக் it for granted மாதிரி ஒரு மைண்டில் you know it had come, and I think that is one of the biggest lessons that I have learned. ஏன்னா because in cinema ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, hunger. How hungry you are for your films, how hungry you are for your characters. இன்னும் பெட்டர் செய்யணும்னு இருக்கிற பசி. நம்ம செட்டில் ஆயிட்டு அதுவே நம்ம டவுன்ஃபாலுக்கு ஸ்டார்ட் பாயிண்ட் ஆகிடும். And that's something that all of us in the cinema industry, in whatever capacity, be it as an actor, be it a director, um, cast, crew, எல்லாமே, we have to have that hunger constantly to keep doing better than what we have done before. அந்த ரியலைசேஷன் டைம்ல ரெட்டை தலா ஒரு படம் என்கிட்ட வந்தாச்சு. அண்ட் ஆந்திரே என்னோட பே என்னோட கேரக்டரோட பேர் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். சில ஸ்க்ரீன்ல சும்மா இருக்கிற கேரக்டர் இல்லை. She has a purpose, she has ஒரு இன் இன் அ வே படத்தோட டிரைவிங் ஃபோர்ஸ் இருந்துச்சு. And it was an honor and a pleasure to play such important characters because as an actress, um, I do not want to simply come on screen, dance, சில லவ் சீன்ஸ் பண்ணக்கு அப்புறம் வேனிஷ் ஆகிடும். That's not what I want. I want to be in the cinema and I want to show that even women characters have a driving force and bring value to the films. So thank you so much, Chris sir. Um, எவ்வளோ ஸ்ட்ராங் கேரக்டர், எவ்வளோ ஒரு strong minded, she she stands her ground come what may, and that's the learning point that I have learned from this film. So thank you, thank you so much. Aditi Ravichandran, I have to give a special mention to her because uh, Aditi had recommended me to Chris sir and to B T G. So thank you, Aditi.
B T G Universal, Bobby sir, um, எல்லாமே சொல்லிட்டாங்களே, he is um, from an extremely successful business background. And uh, cinema, I think you have to have the love for cinema, and at the same time, there has to be discipline. And that's what B T G Universal brings to Tamil industry. Especially for my team, for my entire crew, everybody left the shooting happy. Food was amazing. Payment structure was amazing. And I think that is one of the most important aspects of a production company, that how you treat your entire crew. And that's what is going to take you a very, very long way in life. Mani Anna, thank you, Mani Anna. Thank you so much for everything that Mani Anna has worked with us throughout the film and till date, till the very promotions, he's running around everywhere with us. Beno sir, Manoj Beno sir is not here. Um, I'd like to convey my uh, regards to him. Um, I think uh, I would also like to say a very, very big thank you and congratulations to Tijo. Tijo is the cinematographer of our film, and um, it is making, he's made sure that our film is looking over Hollywood Mari ஆயிடுச்சு. So I am very, very happy to him, uh, proud, and the fact that I am associated with a film with such beautiful visuals. Sam C S, uh, songs are amazing. Kannamma, um, uh, the other th- two songs also that have come out are really, really good. Anthony, now my second uh, association. And uh, I know that I had said it even at the preview, at the, the press launch, that as soon as I know that Anthony is the editor, I don't have to worry about anything. <laughs> So thank you so much for that faith. Um, Arun Shankar is the art director of our film, and he's done beautiful work. Uh, Vivek is the lyricist. Kirtika, stylist. Nandini is also here. Thank you so much for an amazing, amazing job. Nelson and the entire assistant crew. Uh, Tamil I கத்துக்கிறேன் இப்போதான் I am learning and ஆனால் என்ன சில dialogues கொஞ்சம் நிறைய கஷ்டம் இருக்கு எனக்கு ராகா. And I think with the A Ds, with the associate directors and the art assistant directors, it is so important for me. ஒரு one night முன்னாடி I will sit with them and I will make sure that I know every single dialogue by heart. I know the meanings of the dialogue, because it's not simply coming and getting prompting. That's not my style of working. Um, Satish, <laughs> thank you so much. Satish, uh, uh, I have met during this film, and I, I've understood that he's a wonderful, wonderful personality. And uh, we have a long, long way to go after this. And last but not the least, Mister Arun Vijay sir. <laughs> um, I think நம்ம industry, if I can safely say that he is one of the most hardworking and most dedicated actors. And I'm only praying from the bottom of my heart, not for myself, but I pray for him that this film gives him the recognition that he truly, truly deserves. So thank you so much uh, for coming here and giving us your time. Retta Thala release uh, is on twenty-fifth of December.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு நான் நம்புகிறேன் that you go and watch the film and enjoy it. Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி.